தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழர் பூமி என்ற கட்சியை ஆரம்பித்தார் அதிமுக முன்னாள் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். அதிமுக முன்னாள் அமைச்சர் தமிழர் பூமி என்ற கட்சியை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக ஆட்சியை பிடித்தது. செல்வி ஜெயலலிதா முதல் முறையாக தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அவருடைய அமைச்சரவையில் விவசாயத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் கூப்பா கிருஷ்ணன். இவர் முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்தது. அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டன. ஜெயலலிதாவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக கூப்பா கிருஷ்ணன் அதிமுகவிலிருந்து விலகி தமிழர் பூமி என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து நடத்தினார். அது சாதி கட்சியாக பார்க்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் தமிழர் பூமியை இணைத்தார். ஒரே ஒரு தொகுதி வாங்கி அவர் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். பின்பு கட்சி நடத்த முடியாமல் அதிமுகவுக்கே திரும்பினார். செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்பு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அணியில் இருந்தார். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அணியிலிருந்தும் அவர் விலகிவிட்டார். தற்பொழுது எந்த கட்சியிலும் சேராமல் தற்பொழுது தனியாக உள்ளார். எந்த கட்சியில் போய் சேரலாம் என்று யோசித்துக் கொண்டு உள்ளார்.